மோட்டார் வாகன ஆய்வாளரின் பெயரை கூறி லாரி ஓட்டுநர்களிடம் வசூல் வேட்டை நடத்திய மோட்டார் வாகன அலுவலக ஓட்டுநர் உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பாரதி லாரன்ஸ். இவர் நேற்று முன்தினம் புதுக்கோட்டையிலிருந்து நன்னிலத்திற்கு லாரியில் ஜல்லி ஏற்றிக்கொண்டு சென்றார். லாரி தஞ்சை புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் மேலவஸ்தாச்சாவடி அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கார் ஒன்று லாரியை வழிமறித்துள்ளது. அப்போது காரில் இருந்து இறங்கி வந்த ஓட்டுநர் ஒருவர் பாரதி லாரன்ஸிடம் காரில் மோட்டார் வாகன அதிகாரி இருப்பதாக கூறி லாரி தொடர்பான ஆவணங்களை கேட்டுள்ளார். பின்னர் லாரி ஓட்டுநர் பாரதி லாரன்ஸ் வைத்திருந்த பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாயை வாங்கிக் கொண்டு அந்த ஓட்டுநர் காரில் புறப்பட்டுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த பாரதி லாரன்ஸ் இந்த சம்பவம் குறித்து தமிழ் பல்கலைக்கழக போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்ட விசாரணையில் பாரதி லான்சரிடம் லாரன்ஸிடமிருந்து பணத்தை பறித்தது தஞ்சாவூர் மோட்டார் வாகன போக்குவரத்து அதிகாரியின் கார் ஓட்டுநர் விவேகானந்தன் மற்றும் ஏஜென்ட் மாதவன் என்பது தெரியவந்தது. இதை அடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.